Welcome to Paramis Kitchen. மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 4 மாங்காய் எடுத்துருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு துணியில் துடைச்சிட்டு ஈரம் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த சைஸ் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கடாய் வச்சுறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் ஒரு ரோஸ்டரை கடுகு 1 டேபிள் ஸ்பூனும், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் எல்லாட்டும் ட்ரையாக ஒரு ரோஸ்ட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை கருகுடாமல் கோல்டன் கலரில் கடுகு பொரிஞ்சோடனே கோல்டன் கலரில் வந்தோடனே எடுத்துடலாம். நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். அரைச்சி ஆற வச்சு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் மாங்காய் வந்து நான் இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நம்ம இது கொஞ்சம் வெயிலில் வச்சு வச்சு வதங்கிச்சுன்னா கொஞ்சம் சின்னதாகிடும். மாங்காய் சுருங்கிடும். நம்ம எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி 4 மாங்காய்க்கு 50 கிராம் கல் உப்பு, சால்ட் சேர்க்கக்கூடாது, கல் உப்பு தான் போடணும். கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு வெந்தயெல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்குங்களே, அது 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்து மிளகாய்த்தூள், கடுகு, வெந்தயெல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துட்டு கல் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, மாங்காய், மிளகாய்த்தூள், கடுகெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டி நம்ம கைப்படாமல் போடணும். கைப்பட்டுச்சுன்னா ஊறுகாய் கெட்டுடும். அதனால் நம்ம கரண்டி கடையில் இந்த மாதிரி நல்லா இந்த பக்கம் சைடில் இப்படி குலுக்கணும்னா எல்லாம் ஒரு லெவலில் மிக்ஸ் ஆகிடும். கடாய் வச்சுருக்கேன். கடாயிலுக்கு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு எண்ணெய் கொஞ்சம் ஊறுகாய்க்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய சேர்த்தா தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். 150 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் லேசாக ஆட்டுண்டு இந்த மாங்காய் ஊறுகாயில சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இந்த ஊறுகாயை வெயில் வச்சு வச்சு எடுத்தோம்னா ஒரு வருஷம் ஆனால் கூட கெடாமல் இருக்கும். நம்ம வெயிலில் வச்சு வச்சு மேலே துணி, வெள்ளை துணி போட்டு நல்லா கட்டிட்டு வெயில் அப்படியே வைக்கலாம். நம்ம மூடி போட்டோம்னாக்கா அந்த சூடு ஏறாது. அதான் நம்ம வெள்ளை துணி போட்டு வெயிலில் வச்சு வச்சு எடுத்து வச்சோம்னா ஒரு வாரம் வெயிலில் வச்சு எடுத்துட்டோம்னா ஒரு வருஷம் கூட கெடாமல் இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டு மேலே மூடிடலாம். மூடிட்டு வெயிலில் வச்சிடலாம். நல்லா ஒரு ஒரு மாங்காய், இந்த மாங்காய்லாம் நல்லா சுருங்கி சின்னதாகிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். இந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்தோம்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு ஜாடி வச்சுக்கலாம், இல்லைன்னா பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் டப்பிங்கில் இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா வெயில், நான் ஒரு வாரம் வெயில் வச்சேன். அதில் முக்கால் இது இருந்துச்சு இதில் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.